விஜய்க்கு அரசியல் தெரியாது, எடப்பாடிக்கும் அரசியல் தெரியாது. ரெண்டு தத்தியும் ஒன்னா செஞ்சா வேஸ்ட்.
ஒரு தீர்ப்பு கிடைக்கல இன்னமுமே. நிறைய நிறைய கொலை நடக்குது, கொலை நடக்குது. இதெல்லாம் வந்து தடுக்கணும்னா ஒண்ணு vijay வரணும், இல்லை எடப்பாடி வரணும்.
நான் செய்யணும்னு நான் வரேன். அப்ப நீங்களே தனிச்சா செய்யுங்க. கூட்டணி இல்லாம செஞ்சா நல்லது தானே.
எல்லாமே விஜய்க்கு தான். ஆனா இந்த வாட்டி சொல்லுங்க அவர்கிட்ட போய் வந்து பாப்போம். இந்த அக்காவை தேடி வந்து அவர் என்ன செய்யறாருன்னு பாப்போம்.
சிங்கம் சிங்கிளா தானே வரும், அந்த மாதிரி தான்.
எடப்பாடி இருக்காரு இல்லையா, அவர் vijay அவர்கள் வந்து கூட்டணிக்கு அழைச்சிருக்காரு. vijay அவர் கூட கூட்டணி வைப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா வைக்க மாட்டார்.
ஏன் வைக்க மாட்டாருன்னு சொல்றீங்க?
விஜய்க்கு அரசியல் தெரியாது, எடப்பாடிக்கும் அரசியல் தெரியாது. ரெண்டு தத்தியும் ஒன்னா செஞ்சா வேஸ்ட். அதனால இவருக்கும் வந்து முடிவெடுக்க தெரியாது, அவருக்கும் முடிவெடுக்க தெரியாது. ஸோ அதனால ரெண்டு பேருமே வந்து கூட்டணி வைக்கிறோம் வைக்கிறோம் வைக்கிறோம்னு சொல்லுவாங்களே தவிர கூட்டணி வைக்க மாட்டாங்க. சும்மா எல்லாத்துக்கும் பயமுறுத்திட்டு அப்படியே வேணா டைம் பாஸ் ஆகாம கண்டி கூட்டணி வைக்க மாட்டாங்க. ஏன்னா ரெண்டு பேரும் எலெக்ஷன்ல நிக்கிறதும் வேஸ்ட்டு.
ஏன் அப்படி சொல்றீங்க?
எடப்பாடிக்கு எந்த ஆதரவும் இல்லைம்மா. மக்கள் கண்டிப்பா ஓட்டு போட மாட்டாங்க. அவர் இப்ப நிக்கிறத bjp கூட இவர் நினைச்ச நேரம் கூட்டணி வச்சாக்கா ஆட்சிக்கு வந்துடலான்னு. bjp என்ன நினைக்குது, இவரை வச்சு தமிழகத்தை பிடிக்கணும்னு நினைக்குது. ரெண்டு திட்டமே வேஸ்ட். அதனால கண்டிப்பா எடப்பாடி வரமாட்டாரு. ஏன்னா வந்து அவர் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர் இல்லை, சசிகலா அம்மாவா தயவுல வந்த முதல்வர். அதனால மக்கள் கிட்ட போனாலும் அவர் பேச்சு எடுபடாது. ரோட் ஷோவே வேஸ்டா போச்சா, இப்ப மற்றது எதுக்குமே எடுபடாது. அதனால இந்த vijay ஆகட்டும் எடப்பாடி இவங்கெல்லாம் அரசியலுக்கு எடுபட மாட்டாங்க.
ஓகே, ஒருவேளை vijay யாரு கூட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும்னா எந்த கட்சியை சொல்லுவீங்க?
அதுக்கேற்ற கட்சி எதுவுமே இல்லை. seeman வாங்குற ஓட்டு கூட vijay வாங்க மாட்டார்.
எடப்பாடி இருக்காரு இல்லையா, அவர் வந்து vijay கூட்டணிக்கு அழைச்சிருக்காரு. vijay அவர் கூட வந்து கூட்டணி வைப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
வைக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன்.
ஏன், எதனால சொல்றீங்க?
ஏன்னா இப்பதான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அதனால அவரோட பலத்தை காட்டுறதுக்காக தனியா நின்று ஜெயிக்கணும்னு நினைப்பாருன்னு நினைக்கிறேன்.
vijay வந்து கூட்டணி வைக்கணும்னு நினைக்கிறீங்களா இல்ல தனிச்சு செயல்படணும்னு நினைக்கிறீங்க?
வைக்கணும்னு நினைக்கிறேன்.
ஏன், எதனால வைக்கணும்னு நினைக்கிறீங்க?
வச்சாதான் முதல் டைம் வச்சாதான் dmk வீழ்த்த முடியும்னு நினைக்கிறேன்.
ஏன் dmk வந்து வீழ்த்தணும்னு சொல்றீங்க?
எல்லாமே மக்கள் எல்லாமே கொந்தளிச்சு போயிருக்கிறாங்க. சட்ட ஒழுங்கு சரியில்லை.
அதனால dmk வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க?
ஆமா,
ஓகே,
குடும்ப அரசியலா இருக்கு, குடும்ப அரசியலா இருக்கு.
புரியல.
சட்ட ஒழுங்கு சுத்தமா கெட்டு போயிருக்கு.
எனக்கு தெரிஞ்ச வாய்ப்பு கம்மி தான்.
ஏன், எதனால சொல்றீங்க?
தெரியல, அவர் வந்து சுயேட்சையா தான், ஐ மீன் செல்ஃபாக தான் இருக்கணும்னு நினைச்சிருக்காரு. மேபி அதனால கூட இருக்கலாம்.
ஒருவேளை vijay அவர்கள் யார் கூட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அவர் தனியா போட்டிட்டா தான் நல்லா இருக்கும்.
ஏன், எதனால?
சிங்கம் சிங்கிளா தானே வரும், அந்த மாதிரி தான்.
வைப்பாருன்னு நினைக்கிறோம்.
ஏன், எதனால சொல்றீங்க?
அவர் கூட போனா நல்லது.
எடப்பாடி கூட போய் அந்த அவர் பேர் என்ன vijay, அவர் கூட்டினாருன்னா நல்லது. வேற யாரு கூட கூட்டினாலும் அது ஓட்டு வந்து லாய்க்கப்படாது.
சேருவாருன்னு நினைக்கிறீங்களா?
சேர மாட்டாருன்னு தான் நினைக்கிறோம்.
ஏன், எதனால சொல்றீங்க?
அவர் தனியா நின்னாதான் ஜெயிக்கலாமே.
ஏன் அவர் தனியா நிக்கணும்னு நினைக்கிறீங்க?
அவரு நின்னாவது மாறட்டுமே எல்லாமே. வேட்டா மாறட்டுமே. அவரு நின்னாவ என்ன மாறணும்னு நினைக்கிறோம்னா எல்லாம் மாறணும்.
என்ன மாறணும்னு நினைக்கிறீங்க?
ஆனா உண்மையிலேயே இந்த பசங்களுக்கு நமக்கு எல்லாருக்குமே மாறணும். ஆமா, இவங்களால ஒரு பிரயோஜனமே இல்லையே, ஒண்ணுமே கிடையாது, ஒரு பெனிஃபிட்டுமே இல்லை. நாங்களே எவ்வளவு இது பண்றேன்றாங்க, எங்களுக்கு அந்த 1000 ரூபா கூட வராது. ஏதோ இவர் வந்தாவது எல்லாத்தையும் மாத்திட்டோம்.
ஏன் உங்களுக்கு 1000 ரூபாய் வரல, எல்லாருக்கும் குடுக்குறாங்கன்னு சொல்றாங்களே?
எங்களுக்கெல்லாம் சுத்தமா நான்லாம் வாங்கவே இல்லை. அவனுக்கு என்ன பார்த்தா எப்படி இருந்ததோ தெரியல ஸ்டாலினுக்கு.
ஓகே சரி, vijay யாரு கூட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
யார் கூடக்கா, யார் கூட கூட்டணி வச்சா நல்லா இருக்குமா? தனியா நின்னாதான் அவர் ஜெயிக்கலாமே. எங்க வீட்டுல மொத்தம் 12 ஓட்டு எல்லாமே vijayக்கு தான். ஆனா இந்த வாட்டி சொல்லுங்க அவர்கிட்ட போய் வந்து பாப்போம்.
ஓகே, thank you.
இந்த அக்காவை தேடி வந்து அவர் என்ன செய்யறாருன்னு பாப்போம்.
கண்டிப்பா வைப்பார்ப்பா.
எப்படி சொல்றீங்க?
vijay வந்து bjpயோட பிடி, அதனால வைப்பார் வந்து.
எதனால பி டீம் சொல்றீங்க?
அது உண்மை, அதுதான் அப்படிதான் வரும்.
அதான் எதனால?
இல்ல இல்ல, அப்படிதான் வரும். அதனால கண்டிப்பா வந்து எல்லாமே ஒண்ணா வருவாங்க.
சரி, vijay வந்து தனிச்சு செயல் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல இல்ல, அதெல்லாம் சொல்லுவாங்க. இப்ப தனிச்சு என்னன்னா பெரிய பெரிய ஆளுங்க, பெரிய பெரிய ஸ்டார் நின்று தோத்து போயிருக்காங்க. வந்து யாரும் சக்சஸ் பண்ணல. வந்து இவர் கூட்டணி வந்தா மட்டும் தான் இவருக்கு 4 சீட்டு கிடைக்கும், இல்லைன்னா அதுவும் கிடைக்காது.
வைக்க மாட்டாரு. அவர் தனித்து செயல்பட்டு அவர் எங்களுக்கு முதலமைச்சர் வரணும்.
ஏன், எதனால சொல்றீங்க?
எனக்கும் ஆசை. எங்க வீட்டுல எல்லாருமே எடப்பாடி கட்சி தான். எங்களுக்கு எடப்பாடி நல்லது செய்வாருன்னு நம்பிக்கை இருக்கு. அதனால எடப்பாடியே வரணும் இந்த வாட்டி. அதுதான் என்னோட ஆசை.
ஆனா எடப்பாடி வந்து bjp கூட கூட்டணி வச்சுட்டாரே,
அது கூட்டணி வச்சாருன்னா அது என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாது இல்லம்மா, அவங்களுக்குள்ள என்னன்னு தெரியல. ஆனா எங்களுக்கு எடப்பாடி தனித்து வரணும், எல்லாருக்கும் நல்லது செய்யணும், எங்களுக்கும் உள்பட.
அப்ப vijay கூட அவர் கூட்டணி வைக்க கூடாதுன்னு சொல்றீங்க.
வேணாமா, இப்போ நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து ரெண்டே கட்சி தான்மா. வயசானவங்களுக்கு கேட்டீங்கன்னா ஒண்ணு karunanithi, இல்லைன்னா ஜெயலலிதா, இதுதான் நடந்தது. இப்ப இடையில இவர் வந்தாருன்னா இல்ல சில இள பசங்க தான் போட முடியுமே தவிர வயசானவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சது இது ரெண்டு கட்சி தான். யாரும் vijayக்கு போட மாட்டாங்க. இப்ப நானே கூட போட மாட்டேன். ஏன்னு கேட்டா அது இளைஞர் அணி, அது தனி. நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் அந்த காலத்து இந்த காலம் வரலும் நம்மளுக்கு இப்ப வந்திருக்கிற அவங்க எல்லாம் இல்லைனாலும் எடப்பாடி.
வைப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
அப்படி வச்சா நல்லா இருக்கும். இந்த திமுக வந்த ஆட்சியில இருந்து இது ஒண்ணுமே சரி கிடையாது. உங்களுக்கே தெரியும், அந்த அஜித் கொலையெல்லாம் பாத்தீங்களா? அதெல்லாம் நியாயமா சொல்லுங்க? ஒரு தீர்ப்பு கிடைக்கல இன்னமுமே. நிறைய நிறைய கொலை நடக்குது, கொலை நடக்குது. இதெல்லாம் வந்து தடுக்கணும்னா ஒண்ணு vijay வரணும், இல்லை எடப்பாடி வரணும். ரெண்டும் சேர்ந்து வந்தாலும் ஓகே தான். vijay தான் வரணும், vijay தான் நாங்க ஓட்டு போடுவோம்.
vijay அவர்கள் இந்த கட்சி இல்லாம வேற எந்த கட்சி கூட வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அப்படியா? அப்படி அவர் வைக்க மாட்டாரு. அவர் தான் சொல்றாரு தனிச்சுதான் நிப்பேன் அப்படின்றாரு, யாரு கூட கூட்டணி வர மாட்டேன்றாரு. இப்ப யாரு வந்தாலும் அவரு ஆதரிக்க மாட்டாரு, என்ன பண்றது?
அப்போ vijay வந்து தனித்து நிக்கணும்னு நினைக்கிறீங்களா, கூட்டணியோட நிக்கணும்னு நினைக்கிறீங்களா?
இப்போ எப்படின்னா, இப்போ ஃபர்ஸ்ட் டைம் வராரு. இப்போ யாருமே ஃபர்ஸ்ட் டைம் வந்தா கொஞ்சம் கஷ்டம் தான். எப்படி ஒரு உங்களுக்கே தெரியும், கிட்டத்தட்ட 15 வருஷமா ADMK ஆட்சி அமைச்சிட்டு இருந்தது. இப்போ dmk வந்துருச்சு. இப்போ dmk இப்போ அமைச்சிட்டு இருக்காங்களா? இப்போ வந்து இந்த கட்சி சரியில்லை, அதனால வந்து vijay வராரு. விஜய்க்கு எல்லாரும் ஆதரவு கொடுத்தீங்கன்னா அவரு கண்டிப்பா ஜெயிப்பாரு. 2026 அவருக்கு தான்.
எடப்பாடி வந்து அவரு யார வந்து கூட்டணி வச்சுக்கிறாரோ அவரை தான் கூட்டணியா வைப்பாரு. அவர் வந்து கூட்டணியில யார சேர்த்து வச்சு பண்ணாலும் தான் ஜெயிக்க முடியும். ஏன்னா இப்போ சப்போர்ட் இல்லாம இருக்கிறதுனால அவர் கூட யாராவது கூட்டணி வச்சுக்கிட்டாருன்னா கண்டிப்பா அவர் ஜெயிக்க சான்சஸ் இருக்கு. பட் வந்து நம்ம vijay வந்து அவரும் வந்து ஃபீல்ட்ல இருக்கிறதுனால எம்ஜிஆர் மாதிரி நெக்ஸ்ட் இவர் இருக்காரு. அதனால இவர் தனியா நின்னாலும் இவருக்கும் வரத்துக்கு ஃபுல் இது இருக்கு. வரது கூட்டணி தேவை கிடையாது. பட் இப்ப திமுகன்றது வந்து அவருக்கு ஃபுல்லா அவங்க நல்லா பண்றாங்கன்றது எனக்கு என்னவோ தெரியல. அதனால அவங்க வருவாங்கன்றதுன்றது நிச்சயம் இருக்கானோ எனக்கு தெரியல. சோ வந்து ரெண்டு பேர்ல யார் வந்தாலும் நாட்டை நல்லா பாத்துக்கணும்ன்றதுதான் என்னுடைய ஆம்பிஷன்.
அப்போ vijay வந்து அதிமுகவோட கூட்டணி வைப்பாருன்னு நினைக்கிறீங்க?
அவர் வந்து vijay வந்து நம்ம ஊரை காக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து வந்திருக்கேன்னு சொல்லியிருக்காரு vijay. சோ வந்து அவர் அதிமுகல வந்து அவர் இருந்தாருன்னா ஃபுல் சப்போர்ட் நமக்கு இருக்கும். நம்ம ஊர்ல வந்து வேற எந்த விதமான நாட்டுல இருந்து வெளியில வரவங்களையும் சேர்க்காம நம்ம நாடை வந்து ஃபுல்லா கட்டி காக்க முடியும், ஒரு நல்ல ஃபுல் கெப்பாசிட்டியோட பண்ண முடியும். அதனால vijay வந்து அதிமுகல கூட்டணி வச்சுக்கிட்டா ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அதிமுகல இருக்கிறவங்க எல்லாம் வந்து ஜெயலலிதா ஆட்சியில இருந்து வரதான் எடப்பாடி அவர் வந்து நல்லா வந்து ஃபுல் கான்பிடென்ட் இருக்கு, எங்களுக்கு நல்லா பண்ணுவாருன்றது இருக்கு. சோ இவர் அவங்களோட கூட்டணி இருந்தா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
வைக்கிற வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன்.
ஏன், எதனால சொல்றீங்க?
ஏன்னா vijay வந்து ஒரு தனி ட்ராக் போட்டு போயிட்டு இருக்காரு. அவர் எய்மே ஃபியூச்சர் cm ஆகிறத எய்ம். கண்டிப்பா திராவிட கட்சியில இணைந்து பண்ண மாட்டாரு, தெரியுது. மக்களை லைக் பண்ண மாட்டாங்க. அதனால
vijay அவர்கள் வேற யார் கூட வந்து கூட்டணி வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
vijay இப்போதைக்கு தனியா போனாதான் பெட்ரு. ஏன்னா விஜயகாந்த் இப்பதான் லாஸ்ட் டைம் பண்ணி அவரு செல்வாக்கு அவரே இழந்துக்கிட்டு தனியா போன இன்றைக்கு நான் ஃபியூச்சர்ல கண்டிப்பா cm ஆகிற வாய்ப்பு இருக்கு.
அவர் எல்லாரும் வந்து கூட்டணியா போனா அது கூட்டணியில வந்து ஜாயிண்ட் ஆயிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. தனியானா இப்ப தனியா நின்னு நான் ஜெயிச்சேன், மக்களுக்கு எல்லாமே செய்வேன்னு சொல்லுவாரு.
அப்ப vijay வந்து யாரு கூட கூட்டணி வைக்க கூடாதுன்னு சொல்றீங்களா?
அப்படி இல்ல, அவரு தேடி அவங்க வரலாம், இவர் தேடி போக மாட்டாரு.
ஏன், எதனால தனியா நிக்கணும்னு ஆசைப்படுறீங்க?
இல்ல, அவரு வந்து ஒரு எப்படி சொல்றதுன்னா, இப்ப இளைஞர் மனசுல அவருக்கு நிறைய இடம் இருக்கு. அதால அவரு வந்தாருன்னா நிறைய இளைஞர்கள் அவருக்கு ஓட்டு போடுவாங்க. அதால அவரு வருவாருன்னு தனியா நின்னா நல்லா இருக்கும், நிறைய பேருக்கு நல்லது செய்வாரு. அதனாலதான் எனக்கு தனியா நிக்கணும்னு சொல்றேன்.
சேரக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஏன், எதனால சொல்றீங்க?
தனிமையா செய்யணும், எல்லாருக்கும் செய்யணும்னு வரவரு தனியா இருந்து செஞ்சா என்ன? கூட்டணி எதுக்கு? நான் செய்யணும்னு நான் வரேன், அப்ப நீங்களே தனிச்சா செய்யுங்க. கூட்டணி இல்லாம செஞ்சா நல்லது தானே.
அப்ப vijay வந்து தனிச்சா நிக்கணும்னு சொல்றீங்க.
ஆமா,
இப்ப நடக்கிற ஆட்சி எப்படி இருக்கு?
சொல்லலாமா?
சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ரொம்ப இதுவாகுது, ரொம்ப கஷ்டப்படுறோம்.
ஏன், எதனால?
எல்லாமே கஷ்டம்தான். ஒரு பஸ்ஸில் போனால் மரியாதை தான். நாங்கள் யாருமே ஃப்ரீன்னு கேட்கவே இல்லை. அந்த காலத்துலேருந்து குத்துட்டு போயின்னு தான் நாங்கள் 1 ரூபாயிலேருந்து போனோம், 5 ரூபா குத்தோம். இப்போ ஒரு பஸ் பேர் ஆம்பளைக்குன்னு 21 ரூபாய் ஆக்கிட்டு பொம்பளைக்கு ஃப்ரீன்னு சொல்லி எதுக்கு தரணும்? ஒரே டிக்கெட்டாக இருந்துட்டு போயிருக்கலாம்ல. இங்கே நிப்பாட்ட சொன்னால் அங்கே நிப்பாட்டுறாங்க, அங்கே நிப்பாட்டினா இங்கே நிற்கிறாங்க. வேஸ்ட்டு தான். ஜனம் கஷ்டப்படுறாங்க. அவங்கவுங்க சொல்லிக்கலாம், அந்த கட்சியில் இருக்கிறவங்க சொல்லலாம், இந்த கட்சியில் இருக்கிறவங்க சொல்லலாம். நடுத்தரமாக இருக்கிறவங்க தான் பேஜார் படுறோம்.